சிவாய நம சங்கர மகா சங்கர ஓ சங்கர ஹர ஹர மகா. ஃபிட் பண்ணிருக்கேன் டயர். இப்போ எக்ஸ்ட்ரா ஹைவேல ப்ராப்ளம் டாக்டர் மெக்கானிக் கிடைக்க மாட்டேங்கிறான். எக்ஸ்ட்ரா டயர் ஸ்டெப்னி டிக்ஸு, இது வந்து டிக்ஸு. இதான் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச்மெண்ட். இது own plan, my plan, my idea. All gas cylinder இருக்குது. வித்தவுட் கேஸ், வித்தவுட் இல்லை, சின்ன பசங்க தானேப்பா. பிரம்மச்சாரி கன்னி ரூபம். எல் கோபாலகிருஷ்ண ஐயர் பை சைக்கிள் யாத்திரையில் வந்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து திருநெல்வேலி ஆழ்வாக்குறிச்சி தென்காசிக்காரன் நாங்கள். ஆய்க்குடி எனக்கு சொந்த ஊர், ஆழ்வாக்குறிச்சிக்காரன் நாங்கள். ஒரு கோலா தரிசனம் எல் கோபாலகிருஷ்ண ஐயர் பைசிக்கல் யாத்திரால இருந்து வந்துட்டு இருக்கேன். ஒரு கோலா தரிசனம் பண்ணிட்டோம். சிதம்பரம் ஆயாச்சு, தரிசனம் ஆயாச்சு. திருவண்ணாமலை, காஞ்சிபுரம்லாம் தரிசனம் ஆயாச்சு. இல்லை ஒரு கோலம் இப்போ காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு கோலா தரிசனம் பண்ணிட்டு வரேன். இப்போ சோளிங்கூரில் முருகன் கோயில் வாசல்ல இருந்து பேசிட்டு இருக்கேன். முருகன் கோயில் தரிசனம் பண்ண இனிமேதான் சோளிங்கூர் முருகன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு நேராக திருப்பதி போவேன். பள்ளிப்பட்டு, பாலிப்பட்டு அப்படி கூட ஆர்கேபுரம், ஆர்கேபுரத்துலேருந்து பள்ளிப்பட்டு, பள்ளிப்பட்டுலேருந்து திருப்பதியோட யாத்திரை முடிக்கிறேன். எல் கோபாலகிருஷ்ணன் ஐயர் ரிக்வேத பிராமணா வேத அத்தியாந்தா மேப் ரூட்டோட வரேன். ராத்திரி எங்கே 7:30 8 மணி ஆயாச்சும் அங்கங்கே கேட்டு எடுத்து அங்கங்கே தங்கிடுவேன். எங்கே தண்ணி வசதி இருக்கோ அங்கங்கே கேட்டு அரிசி சிறுபருப்புலாம் வச்சுருக்கேன். நானே சமைச்சேன். முருகன் கோவில், சிவன் கோவில், பெருமா கோவில், அனுமார் கோவில், நரசிம்மசாமி கோவில் ஒவ்வொரு கோவிலாக தரிசனம் பண்ணிட்டு வரேன். போகிற வழியில் ஏதாவது சின்ன சின்ன கோவிலாக வரும். இல்லை கோவில் மேப் ரூட்டோட வரேன். எங்கிட்ட மொபைல் கிடையாது. 25 வருஷம் ஆச்சு மொபைல் வாங்கல, வாங்கவும் இல்லை, நாலேஜ் கிடையாது. மேப் ரூட்டோட ஒரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு வரேன். சைக்கிள் பாத யாத்திரா மாதிரி வந்துருக்கேன். திருப்பதி போயிட்டு இருக்கேன். சோளிங்கூர் முருகன் கோயிலில் தரிசனம் பண்ண வந்திருக்கேன். சோளிங்கூர் தரிசனம், பெருமா கோயில், சிவன் கோயிலில் தரிசனம், நரசிம்மசாமி கோயில் தரிசனம் பண்ணுவேன். பள்ளிப்பட்டு, பள்ளிப்பட்டுலேருந்து திருப்பதியோட யாத்திரை முடியும். திருநெல்வேலி ஆழ்வாக்குறிச்சிக்காரா 86 நாள் ஆச்சு இங்கே வரத்துக்கு. சோளிங்கூர் வரத்துக்கு 86 டேஸ் ஆச்சு. இங்கேருந்து ராணிப்பேட்டை ஒரு கோலா தரிசனம் பண்ணிட்டு, ராணிப்பேட்டை, அரக்கோட்டை அப்படிலாம் ஒரு கோலா தரிசனம் பண்ணிட்டு, காஞ்சிபுரம் எல்லாம் தரிசனம் பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து காஞ்சிபுரம், திருவண்ணாமலை எல்லாம் ஆயாச்சு. சிதம்பரம், ராமேஸ்வரம் எல்லாம் ஆயாச்சு. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு எனக்கு ஆழ்வாக்குறிச்சி ஒரு கோலா 86 நாள் ஆச்சு இங்கே சோளிங்கூரில். கோபாலகிருஷ்ணன் சர்வஜனா சுகினோ பவந்து, சர்வ குரு குலதேவதா ஆசீர்வாத், சர்வஸ்தம் மங்களம் பவது. ஓம் நம சிவாய, சிவாய நம. வேல்முருகா, வேல்முருகா. எல்லாரும் எங்கள் ஊருக்கு இப்போ தென்காசிலாம் பார்க்க வேண்டிய கோயில். எங்கள் ஊர் பக்கத்தில் தென்காசி சிவன் கோயில்லாம் இருக்குது, சங்கரன் கோயில்லாம் இருக்குது. எல்லாரும் பல நாட்டிலேருந்து வராங்க. தென்காசி சங்கரன் கோயிலுக்குலாம் வராங்க. சிவசைலம் இருக்குது, பாபநாசம் இருக்குது, இந்த பக்கம் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலுக்கு பல நாட்டில் இருந்துலாம் வராங்க. இப்போ நான் ஏன் போக முடியாது? சைக்கிள் எனக்கு பைக்கு கார் ஓட்ட தெரியாது. அதனால நான் சைக்கிள் யாத்திரை வந்து ஒரு கோயில் பழைய காலத்து மன்னர் காலத்து இவெல்லாம் ரிஷி மகாத்மா பிரபுலாம் குருசாமி எல்லாரும் கெட்டின கோயில், கருங்கல்லை வச்சு கெட்டின கோயில், இதெல்லாம் சின்ன சின்ன கோவில்லாம் பார்க்க வந்திருக்கேன். நான் சைக்கிளில் சைக்கிள் யாத்திரை சோளிங்கில் இருந்து பேசுகிறேன். தென்காசி சங்கரன் கோயிலுக்கு எல்லாரும் வரா. நான் ஏன் போக முடியாது? பைக்கு காருக்குலாம் அதுக்கு பைசா கிடையாது போகிறதுக்கு, பஸ்லாம் போகிறது. அதுக்காக சைக்கிள் பாத யாத்திரை ஒரு நாளைக்கு 10-12 கிலோமீட்டர் ஓட்டுவேன். ஒரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு வரேன். இப்போ திருப்பதி போயிட்டு இருக்கேன். இப்போ ஆர்கே பொறுத்தவரை பள்ளிப்பட்டு அப்படி கூடி போய் சோளிங்கூரில் சிவன் கோவில், பெருமா கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு நரசிம்மசாமி கோவில் பார்க்க வேண்டிய கோவில்லாம் இருக்குது. சுப்பிரமணிய சாமி கோவில் இருக்குது. அங்கே சுப்பிரமணிய சாமி கோவிலேருந்து பேசிட்டு இருக்கேன் சோளிங்கூரில். குழந்தை.
நானே ஹோட்டல்லலாம் சாப்பிட மாட்டேன். இல்லை வச்சுருக்கேன். அரிசி, சிறுபருப்பு, உப்பு, புளி, கடுகு, மிளகாத்தூள், மிளகு, ஜீரகம், பாத்திரம், இலுப்பச்சட்டி, தோசைக்கல், கிளாஸு, டம்ளர், வட்டை, போர்வை, ஜம்காலம், வேஷ்டி, துண்டு, உத்திரியம், தோர்த்து, சின்ன கேஸ் அடுப்பு, சிங்கிள் கேஸ் அடுப்பு வச்சுருக்கேன். கேஸ் ஃபிட் பண்ணியிருக்கேன். 6 கிலோ 8 கிலோ கேஸ் வரும், 5 கிலோ கேஸ் வரும். மினி கேஸ் சொல்லுவா. கேஸில் போட்டு கேஸு தீர்ந்துட்டா சுள்ளி கம்பு விறகு வாட்ட பைசா இருக்காது. சுள்ளி கம்பு விறகு எடுத்து காட்டை சமைச்சு சாப்பிடுவேன். இல்லை எவ்ரி திங் is there. இல்லை நிமிர்த்தியில் ஒரு காப்பி, டீ, சாய், காப்பி சாப்பிட்டுப்பேன் ஹோட்டலில். ஹோட்டலில் சாப்பிடுவேன். அரிசி எல்லாம் வச்சுருக்கேன். நானே சமைச்சேன். ஒரு திவ்ய தரிசனம் 108 சிவாலயா சொல்கிறோம், 108 முருகன் கோயில் சொல்கிறோம், 108 அம்மன் கோயில் சொல்கிறோம், 108 பிள்ளையார் கோயில் சொல்கிறோம். மலை மேலே ஏறணும், 300 படி, 200 படி, ஒரு கோலா, அதில் ஒரு 10 20 கோயில், இதில் ஒரு 20 30 கோயில், ஒரு கோலா தரிசனம் பண்ணிட்டு வரேன். நானே சமைச்சேன். எங்கே தண்ணி வசதி இருக்கோ பஞ்சாயத்துக்காரோ, பிஜேபிக்காரோ, காங்கிரஸ்காரோ, விவசாயக்காரோ அவள்கிட்ட கேட்டு எடுத்து பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் சமைச்சு சாப்பிடுவேன். வாட்டர் டேங்கா அடிபம்பு இருக்கும், குழாய் இருக்கும். அக்கா தங்கச்சி அண்ணா தம்பிட்டெல்லாம் கேட்டு எடுத்து சமைச்சு தான் நான் சாப்பிடுவேன். சைக்கிள் யாத்திரால வரேன். 86 நாள் ஆச்சு. திருநெல்வேலி ஆழ்வார்குறிச்சியில இருந்து வரேன். நான் ஒவ்வொரு கோவில் தரிசனம் யாத்திரை பண்ணி இப்போ போகிறது வந்து பள்ளிப்பட்டு ஆர்கேபுரம் திருப்பதி போயின்னு இருக்கேன். திருமலா திருப்பதி போயின்னு இருக்கேன். அங்கே யாத்திரை முடிக்கிறேன். இப்போ சோளிங்கர் முருகன் கோயில்ல இருந்து பேசுகிறேன். சௌபாகிய சித்திரஸ்து, சர்வஸ்த மங்களம் பவது, சர்வஜனா சுகினோ பவது. நல்லா படிங்க, நல்லா சமத்தா இருக்கும். கம்ப்யூட்டர் கிளாஸில் நல்லா படிங்க. நல்லா எல்லா காலம் இப்போ கம்ப்யூட்டர் தான் கேட்க, நல்லா படிங்க, சமத்தா இருக்கும்.